இப்ப சுக்கிரன் வந்து மேஷ ராசியில இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் இவங்க ஜாதகர் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா மென்மையா கவர்ச்சியா வசீகரமா பேசுறவரா இருப்பாரு. இவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் இவரோட பேச்சுக்கே அவ்வளோ மரியாதை இருக்கும். பேச்சால வந்து பாத்தீங்க அப்படின்னா இவருக்கு பிசினஸ் கிடைக்காது. அதுக்கப்புறம் பேச்சால தொழில் பண்றது. அதுக்கப்புறம் இவர் பாத்தீங்க அப்படின்னா இவர்கிட்ட ஒரு விஷயத்த கொடுத்துட்டீங்க அப்படின்னா பேசி அந்த விஷயத்த கன்வின்ஸ் பண்ணி ஒரு ப்ராடக்டை செல் பண்ண சொன்னீங்க அப்படின்னா சூப்பரா அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணி செல் பண்ணிடுவாரு. அந்த அளவுக்கு பேச்சு திறமை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அதுக்கப்புறம் இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா வருமானம் செஞ்சு வசதி ஆகிறது ரொம்ப பிடிக்கும். ஆடம்பர வாழ்க்கை மேல அவ்வளோ ஒரு விருப்பம் இருக்கும். இவங்க வீட்டுல வந்து இல்லாத பிராண்டட் ஐட்டமே இல்ல, ஒரு டெக்னாலஜி ஐட்டம் இல்லாம இல்லாததே கிடையாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த பிராண்டட் லைஃப் ஸ்டைல் மேல தனக்கு வீடு, காரு, தான் யூஸ் பண்ற ப்ராடக்ட், கேஜெட்ஸ், மொபைலு அப்படின்னா அது மேல ஒரு அதீத விருப்பம் இவங்ககிட்ட இருக்கும். இவங்க எப்பவுமே பாத்தீங்க அப்படின்னா நான் வாங்கினா ஒரு பிராண்டட் ப்ராடக்ட் தான் வாங்குவேன் அப்படிங்கிற அளவுக்கு பிடிவாதமா அந்த ஸ்டாண்டர்டை லைஃப்ல மெயின்டைன் பண்றவங்களா இருப்பாங்க. அடுத்தது இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் இவரோட அப்பாவுக்கு புத்திர தோஷம் இருக்கும். மேஷத்துல சுக்கிரன் இருக்கிறவங்க பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் உறவுல திருமணம் பண்ணவங்க இருப்பாங்க, இல்ல அப்படின்னா ஆஹ் காதல் திருமணம் செய்தவங்களா இருப்பாங்க. ஆஹ் அடுத்தது இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா எதிர்பாலினத்துக்கிட்டக்க இந்த மேஷ சுக்கிரன் எப்பவுமே கவனமா தான் இருக்கணும். சோ இவங்களே கம்முன்னு இருந்தா கூட பெண்கள் தேடி வந்து பேசுறது, பெண்களால ப்ராப்ளம் வர்றது, இது எல்லாம் இவங்களுக்கு இருக்கும். அடுத்தது ரிஷப சுக்கிரன் பார்க்கலாம். சோ ரிஷபத்துல சுக்கிரன் இருக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா அது ஆஹ் சுக்கிரனோட வீடு அப்படிங்கறதுனால சுக்கிரன் அங்க ஆட்சி பெறாரு. அப்ப இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா பாக்குறதுக்கே ரொம்ப அழகா வசீகரமான தோற்றத்தோட இருப்பாங்க. இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லாம் அவ்வளோ நல்லா இருக்கும். பிராண்டட் ட்ரெஸ்ஸஸ் போடுறவங்களா இருப்பாங்க, காஸ்ட்லி ட்ரெஸ் போடுறவங்களா இருப்பாங்க. தன்னோட தோற்றத்துக்கும் மேக்கப்புக்கும் ரொம்ப அதீத இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறவங்களா இருப்பாங்க. நல்லா நீட்டான அயன் பண்ண ட்ரெஸ் போடுறவங்க, நீட்டான ஹேரை வந்து மெயின்டைன் பண்றவங்க, ஹேர் ஸ்ட்ரைட்னிங்லாம் பண்ணி கெரோட்டின் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி வச்சிருக்கவங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இவங்க வந்து ரொம்ப முகத்துக்கு ரொம்ப வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ பியூட்டி பார்லர் போறது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மாதம் பிறந்துச்சு அப்படின்னா தவறாம பியூட்டி பார்லர் போறவங்களா இருப்பாங்க இந்த ரிஷப சுக்கிரன்லாம். அடுத்தது இவங்க பாத்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு யார் வந்தாலும் நல்லா சுவையா சமைச்சு டின்னர், பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் ரெடி பண்றோமோ இல்லையோ, ஆனா இவங்க யாராவது வீட்டுக்கு வராங்க அப்படின்னு சொன்னாலே இவங்க அவ்வளோ ப்ரெசன்டபிளா இருப்பாங்க. எனி டைமே இவங்க வீட்டுல அப்படிதான் இருப்பாங்க. ஆனாலுமே பாத்தீங்க அப்படின்னா யாராவது வராங்க அப்படின்னா மேக்கப்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறவங்களா இருப்பாங்க. வெளியில போகும்போதுமே பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு ப்ரோக்ராம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி போகணும் அப்படின்னு பிளான் பண்றாங்க அப்படின்னா அன்னைக்கு நான் காலையில என்ன ட்ரெஸ் போடணும், அதுக்கு மேட்சிங்கா என்ன அக்சசரிஸ் போடணும், என்ன மாதிரியான சுச்சுவேஷன், நான் என்ன மாதிரியான காஸ்டியூம் பிளான் பண்ணணும், ஒரு செப்பல் முதற்கொண்டு என்ன போடணும் அன்னைக்கு அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா பிளான் பண்ணுவாங்க. ஸோ இவங்களுக்கு அந்த ஆடை ஆபரணம் மேல, மேக்கப் மேல, தன்னோட தோற்றத்து மேல, தன்னோட முகப்பொலிவு மேல அவ்வளோ ஒரு விருப்பம் ஜாஸ்தியா இருக்கும். இவங்களுக்கு வருமானம் செய்யணுங்கிற எண்ணம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். எப்படியாவது நான் வந்து வருமானம் செஞ்சிடணும் அப்படின்னு அந்த வருமானத்துக்கு மேலையும் இவங்களுக்கு ஒரு இனக்கவர்ச்சி ஜாஸ்தியா இருக்கும். ஸோ சும்மாவே இருக்கவே மாட்டாங்க. இதை பண்ணி பிஸ்னஸ் பண்ணலாமா, அதை பண்ணி பிஸ்னஸ் பண்ணலாமா, இந்த வேலைக்கு போலாமா, அந்த வேலைக்கு போலாமா அப்படின்னு மல்டிபிள் வேஸ்ல எப்படியாவது தனக்கு இன்கமை இவங்க அட்ராக்ட் பண்ணிடுவாங்க. அப்புறம் இவங்க ஜென்ரலாவே பாத்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி கடாட்சம் அதிகம் உள்ளவங்க அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க கிட்ட எப்பவுமே பணம் தங்கும். ஸோ இவங்க கையில காசை கொடுத்து வாங்கினாலே வந்து சிறப்பு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இவங்க வந்து மணி சேவிங்ஸ்ல நல்லா கை தேர்ந்தவங்களா இருப்பாங்க இந்த ரிஷப சுக்கிரன். அடுத்தது இவங்க பாத்தீங்க அப்படின்னா இவங்க வீட்டுல பேங்கிங் செக்டர்ல டீச்சர் ஜாப்ல இருக்கிறவங்க இருப்பாங்க. அடுத்தது இவங்களோட அப்பா அம்மா பாத்தீங்க அப்படின்னா திருமண வாழ்க்கை அந்த அளவுக்கு உறவுகள் சிறப்பு இருக்காது. ஸோ இவங்க இவங்க பாத்தீங்க அப்படின்னா வருமானம் செய்தாலுமே இவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா அந்த ஆடம்பரமான பகட்டான வாழ்க்கை மேலதான் ஒரு விருப்பம் இருக்கும். தன் வருமானத்துக்கு மீறி கூட சிலருக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த பந்தாவை காட்டிக்கிறது ரொம்ப விருப்பம் ஜாஸ்தியா இருக்கும். சோ அந்த விஷயத்துல ரிஷப சுக்கிரன் கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும் செலவு பண்றதுல. ரிஷப சுக்கிரன் ஆஹ் பணம் நிறைய விரயம் செய்தவங்களை ஆஹ் பார்க்கலாம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இந்த ரிஷப சுக்கிரன் அவங்க வந்து ஆஹ் பல்லு விஷயத்துல கவனமா இருக்கணும். இவங்களுக்கு சொத்தை பல் வர்றது, பல்லுல வந்து ப்ராப்ளம் வர்றது, இது எல்லாம் வந்து ரிஷப சுக்கிரனுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது மிதுனத்துல சுக்கிரன். இப்ப மிதுனத்துல சுக்கிரன் இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வருமானத்துல எப்பவுமே அப்ஸ் அண்ட் டவுன் இருந்துகிட்டே தான் இருக்கும். இடம் மாறி வேற இடத்துக்கு போனாங்க அப்படின்னா இவங்களுக்கு வருமானம் நல்லா சிறப்பா இருக்கும். ஒரு இடத்துல பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க, பிசினஸ் சிறப்பா இல்ல அப்படின்னா அந்த பிசினஸோட பிளேஸை சேஞ்ச் பண்றது இல்ல பிசினஸை சேஞ்ச் பண்றது அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். புதுசு புதுசா நிறைய விஷயங்களை இவங்க பிசினஸ் புதுசு புதுசான நிறைய விஷயத்த பிசினஸ்ல இன்ட்ரடியூஸ் பண்றது, அப்புறம் மாறி மாறி பிசினஸ் பண்றது, அடுத்தது மீடியா ஃபீல்டுல இருக்கிறது, இது எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மிதுன சுக்கிரன் தான். அப்புறம் இவங்க மிதுன சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்க ஒரு மியூசிக் பிளேயராவோ இல்ல பாட்டு பாடுறவங்களாவோ இருந்தாங்க அப்படின்னா இவங்களோட அது வந்து அவ்வளோ இனிமையான வாய்ஸ் இருக்கும் இவங்களுக்கு. இவங்க கலை கலை மேல இவங்களுக்கு ரொம்ப விருப்பம் ஜாஸ்தியா இருக்கும். டான்ஸு, பாட்டு இதுலலாம் ரொம்ப விருப்பம் ஜாஸ்தியா இருக்கும். இந்த மீடியால வேலை பார்க்குறவங்க கூட பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ப்ரெசன்டபிளா நீட்டா தன்னை அழகுபடுத்தி தன்னோட வேலைக்காக வந்து வேலை பார்க்குறவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா மிதுன சுக்கிரனை பார்க்கலாம். ஸோ இந்த மிதுன சுக்கிரன் பாத்தீங்க அப்படின்னா இவங்க மனைவி வழியில இவங்களுக்கு சொத்து கிடைச்சு அதனால இவங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அடுத்தது அம்மா வழியில பாத்தீங்க அப்படின்னா சொத்துக்கள் இழந்து விரயம் செய்த குடும்பமா இவங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் மிதுன சுக்கிரன் வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா பேங்க்ல வேலை பார்த்தவங்க, அதுக்கப்புறம் ஆஹ் இது ஆடிட்டர்ஸ், இவங்க எல்லாம் இவங்க வீட்டுல இருப்பாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போறது கடகத்துல இருக்கிற சுக்கிரன். சோ கடகத்துல நாலாம் பாவத்துல பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து திக்பலம். சோ இந்த நான்குல கடகத்துல இருக்கிற சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு சுக போக வாழ்க்கைய கொடுக்கும். சோ ஷியோரா சொல்லிடலாம், இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆரம்ப கால வாழ்க்கையிலிருந்தே ஒரு நல்ல ஸ்டாண்டர்டான குடும்பத்துல இருந்து வந்தவங்க அப்படின்னு. சோ அப்பா அம்மா யாராவது ஒருத்தர் கவர்மெண்ட் ஜாப்ல இருந்து வருமானம் செய்தவங்களா இருப்பாங்க. இல்ல அப்படின்னா விவசாயம் பேக்ரவுண்ட்ல இருந்து வந்தவங்களா இருப்பாங்க. சோ ஒரு நல்ல பின்புலம் உள்ள குடும்பத்துல இருந்து வந்தவங்களா இருப்பாங்க. இவங்களுமே பாத்தீங்க அப்படின்னா தன்னோட முப்பதாம் வயது வயதுக்கு மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல லக்ஸுரியான லைஃப், காரு, பிராண்டட் காரு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல வீடு, இது எல்லாம் இருக்கிற ஒரு ஃபேமிலியில இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ரொம்பலாம் கஷ்டப்பட்டுக்க கூடாது, வீட்லயே இருக்கணும், கொஞ்ச நேரம் வந்து ஒர்க் பண்ணணும், அதன் மூலியமா ஒரு நல்ல வருமானத்தை ஈட்டணும் அப்படின்னா அந்த புத்தி கூர்மையை வச்சு பாத்தீங்க அப்படின்னா பணம் ஈட்டிடுவாங்க. இவங்களுக்கு பார்ட் டைம் ஜாப் பண்றது ரொம்ப பிடிக்கும். ஸோ ஜஸ்ட் கொஞ்ச நேரம் ஒர்க் பண்ணணும், அந்த ஒர்க் மூலியமா தனக்கு ஒரு வருமானம் ஈட்டிக்கணும் அப்படிங்கிற விருப்பம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அடுத்தது இவங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த நாலுல சுக்கிரன் இருக்கிறதுனால இவங்களுக்கு டிஃபால்ட்டாவே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடம்பர பொருட்கள் அவங்கள நோக்கி எப்படியாவது கிடைச்சிரும். ஸோ வீடு வாங்கலையே, கார் வாங்கலையே அப்படின்னு இவங்கெல்லாம் வருத்தப்படவே தேவை இருக்காது. காரணங்கள் வேற இருந்தா வேறையா இருந்தாலும் இவங்களுக்கு எப்படியாவது அது கைக்கூடி வந்துரும் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு அந்த வீடும் காரு, வசதியான லைஃப், சுகமான வாழ்க்கையும் கிடைச்சிரும். ஆஹ் அடுத்தது இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் நாலுல சுக்கிரன் இருக்கிறதுனால இவங்க வீட்டில இருந்து பிசினஸ் பண்ற விருப்பம் இவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஸோ இவங்களும் பாத்தீங்க அப்படின்னா நல்ல நேர்த்தியான ஆடை அணிகிறவங்களா இருப்பாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் கொஞ்சம் பிடிவாத குணமும் இவங்க கிட்ட ஜாஸ்தியா நம்ம பார்க்கலாம். கடகத்துல இருக்கிற சுக்கிரன் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் இந்த அப்பா அம்மாவோட திருமண உறவு அந்த அளவுக்கு சிறப்பு இருக்காது. அடுத்தது இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா இவங்க வீட்டுல இந்த சந்திரனோட பேர் கொண்டவங்க, அதாவது மதி, அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா சந்திரன், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சந்திரனோட மற்ற பெயர்கள் எல்லாம் கொண்ட பெயர்கள் இவங்க வீட்டுல இருப்பாங்க. அடுத்தது இவங்க பாத்தீங்க அப்படின்னா வாடகை வருமானம் இவங்களுக்கு சிறப்பா இருக்கும். ஆஹ் வீடு கட்டி வாடகைக்கு கொடுக்கறது, வண்டி வாடகைக்கு கொடுக்கறது, இந்த ஸ்மார்ட் ஒர்க் பண்றது எல்லா பிசினஸ்மே இவங்களுக்கு மிக சிறப்பா இருக்கும். அடுத்தது நம்ம பார்க்க போறது சிம்மத்துல சுக்கிரன். இப்ப சிம்மத்துல சுக்கிரன் இருக்குது அப்படின்னா இவங்க குலதெய்வம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண் குலதெய்வத்தை வழிபடுறவங்களா இருப்பாங்க. நித்திய பூஜை இருக்கிற ஒரு பிரம்மாண்ட கோவில்ல இருக்கிற தெய்வம் தான் பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு குலதெய்வமாவே இருக்கும். சோ இவங்களோட குலதெய்வம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மற்ற நிறைய பரிகார ஸ்தலங்கள்ல இருக்கிற மாதிரி அளவுக்கு கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியா வர்ற ரொம்ப ஃபேமஸான ஒரு கடவுளா தான் இருப்பாங்க. சோ இந்த அஞ்சுல இருக்கிற சுக்கிரன் பாத்தீங்க அப்படின்னா வாழ்க்கை துணை வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லா திறமைசாலியா, நிர்வாகத்திறன் அதிகம் கொண்டவங்களா, அடுத்தது இவங்களை வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா சிறப்பான வாழ்க்கைய எடுத்துட்டு போறவங்களா தான் இருக்க இவங்களுக்கு கிடைப்பாங்க. சோ இந்த அஞ்சுல சுக்கிரன் இருந்தாலே பாத்தீங்க அப்படின்னா வாழ்க்கை துணை வந்ததுக்கு அப்புறம் இவங்க லைஃப் ரொம்ப நல்லா சிறப்பா இருக்கும். இவங்களுக்கு அவங்களால எப்பவுமே ஒரு மாரல் சப்போர்ட் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இவங்களை எல்லா விஷயத்திலையும் சப்போர்ட் பண்ணி ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னா அவங்க ரொம்ப விருப்பப்படுவாங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அஞ்சுல சுக்கிரன் இருக்கிறதுனால கொடுத்த வாக்க வந்து இவங்க மீறவே மாட்டாங்க. அவ்வளவு நாணயமான பர்சனா இருப்பாங்க. சோ ஒரு ஒரு வேலை அவங்களை நம்பி கொடுத்துட்டோம் அப்படின்னா நாமளே கூட அதை மறந்துட்டாலும் அவங்க அதை சிறப்பா செஞ்சு முடிச்சுட்டு, நீங்க ரொம்ப நாளைக்கு முன்னாடி இது சொன்னீங்க, இது என்கிட்ட வேணும்னு கேட்டிருந்தீங்க, இந்தாங்க உங்களுக்காக செஞ்சு இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குற அளவுக்கு அந்த சொன்ன சொல்ல வந்து இவங்க காப்பாத்துவாங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா கண்ணில இருக்கிற சுக்கிரன். சோ கண்ணில இருக்கிற சுக்கிரன் பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஆஹ் பெண்களால ஆஹ் பாத்தீங்க அப்படின்னா, ஏன்னா கண்ணில சுக்கிரன் வந்து நீச்சமாகிற இடம். சோ அதனால பெண்களால ப்ராப்ளம் வருது. அதுக்கப்புறம் பிடிவாத குணத்தினால ப்ராப்ளம் வருது. ஆடம்பர பொருட்கள் எல்லாம் அதிகமா செலவுக்கு ஆஹ் அதிகமா பண்ணி வரவுக்கு மீறிய செலவு செய்து அந்த செலவால கடன் ஏற்பட்டு அதனால ப்ராப்ளம் வருது. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா தன் வேலை பார்க்கிற இடத்துல பெண்களால ப்ராப்ளம் வருது. இது எல்லாம் இந்த வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கண்ணில சுக்கிரன் இருக்கிறவங்க இவங்களுக்கு இருக்கும். சோ இவங்க பெண்கள் கிட்ட கவனமா இருக்கணும். வீட்டுல அம்மா, தங்கச்சி, மனைவி அப்படின்னு அவங்க கிட்ட கூட வாக்குவாதம் எல்லாம் பண்ணுனா ஜெயிக்கவே முடியாது. அதற்கு பதிலா இவங்களுக்கு என்ன ஆகும்னா அந்த உறவுல விரிசல் தான் ஏற்படும். ஸோ அதனால பெண்கள் கிட்டக்க முதல்ல விட்டு கொடுத்து போகணும். அடுத்தது இவங்க கன்னியில சுக்கிரன் இருக்கிறவங்க பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பணத்து மேலேயும் அவங்களுக்கு விருப்பம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஸோ ரொம்ப மணி மைண்டடா இருக்கிறது, ரொம்ப கால்குலேட்டிவா வந்து இவ்வளோ சம்பாதிக்கிறோம், இவ்வளோ செலவு பண்றோம், இவ்வளோ சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப கணக்கு பார்த்து அந்த கால்குலேட்டிவ் மைண்ட்லயே எப்பவுமே இருப்பாங்க. அடுத்தது இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த ஆடம்பர பொருட்கள் மேலையும் அவ்வளவு விருப்பம் ஜாஸ்தியா இருக்கும். இவங்க மோஸ்ட் ஆஃப் the time என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தன்னோட பொருட்களை யாருக்குமே, தான் வச்சிருக்கிற ஒரு பொருளை கூட, ஒரு ஆடம்பர பொருளை கூட வேற யாருக்கும் எந்த நேரத்துலயும் ஷேர் பண்ணவே மாட்டாங்க. சும்மா வீட்டுல இருக்கிறவங்க தன்னோட மொபைலை யூஸ் பண்ணாங்க கூட இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆஹ் ஏன்னா இவங்களுக்கு வந்து அந்த சுக்கிரன் காரத்துவம் வந்து அந்த இடத்துல நீச்சமாகறதுனால தன் பொருட்களை ஷேர் பண்ணிக்க கூட இவங்களுக்கு விருப்பம் இருக்காது. கன்னியில சுக்கிரன் இருக்கிறதுனால இவங்க பணம் விஷயத்துல கவனமா இருக்கணும். பணம் விஷயத்தால ஒரு தடவை வாழ்க்கையில ஏமாந்தவங்களா இருப்பாங்க. அடுத்தது இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஆரம்ப கல்வியில ரொம்ப தடை இருக்கும். இல்ல அப்படின்னா ஆரம்ப கல்வியெல்லாம் ரொம்ப ஸ்லோ லேர்னரா, ரொம்ப மீடியமா ஆரம்ப கல்வியில படிச்சவங்களா இவங்க இருப்பாங்க.